Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 10ஆம் வகுப்பு இயல் 5 பகுதி 3ல் திருவிளையாடற் புராணம், எழுதியவர் பரஞ்சோதி முனிவர். இந்த திருவிளையாடற் புராணம் வந்து காண்டம் வந்து திரு அளவாய் காண்டம் 3, படலம் வந்து இடைக்காடான் குற்றம் பிணக்கு தீர்த்த படலம். சரிங்களா? நூல்வெளி. திருவிளையாடற் கதைகள் சிலப்பதிகாரம் முதற்கொண்டு கூறப்பட்டு வந்தாலும் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடற் புராணமே விரியும் சிறப்பும் கொண்டது. இந்நூல் மதுரை காண்டம், குடற்காண்டம், திருவாலய காண்டம் என்று 3 காண்டங்களையும் 64 படலங்களையும் உடையது. பரஞ்சோதி முனிவர் திருமுறைக்காட்டில் வேதாரண்யத்தில் பிறந்தவர். 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சிவபக்தி மிக்கவர். வேதாரண்ய புராணம், திருவிளையாடற் போற்றிக் கலிவெண்பா, மதுரை பதிப்பு அந்தாதி முதலிய புலவர் முதலியவை இவர் இயற்றிய வேறு நூல்களாகும். சொல்லொருவருக்கும் கவரி வீசிய புலவர். சரிங்களா? சொல்லொருவருக்கு கவரி வீசிய வில்லொருவன், சொல்லொருவனுக்கு கவரி வீசிய வில்லொருவன். சொல்லொருவன்னா புலவர், வில்லொருவன்னா மன்னன். இது வந்து கொஞ்சம் நெருக்கி எழுதுறீங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து நூல்வெளி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பாட்டுக்கு வரோம். சொல்லொருவனுக்கு கவரி வீசிய வில்லொருவன், வில்லொருவன்னா மன்னன், சொல்லொருவனா புலவர். ஏடாளும் புலவர் ஒருவர் நாடாளும் மன்னனை காண அரண்மனை சென்றார். களைப்பு மிகுதியால் முரசு கட்டிலில் கண்ணசைந்தார். அரசு குற்றமான செயலை செய்த புலவருக்கு தண்டனை வழங்காமல் கவரி வீசினார் மன்னர். இதான் பாட்டின் கதை. சரிங்களா? உறங்கிய புலவர் மோசிக்கினார். கவரி வீசிய மன்னர் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. கண்விழித்த புலவர் மன்னரின் செயலை கண்டு வியந்து பாமழை பொய்தார். அப்பாடல் இதோ. மாசற விசிந்த வார்புற வன்பின் புறம் 50. இலக்கண குறிப்பு. கேள்வியினால் வினையாளனையும் பெயர். காடனுக்கும் கபிலனுக்கும் எண்ணுமை. பகுபத உறுப்பிலக்கணம். தனிந்தது தனி பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் ஆ பிளஸ் து. தனி பகுதி இத்து சந்தி இந்த ஆனது விகாரம் இத்து இறந்தகால இடைநிலை ஆ சாரியை து படர்கை வினைமுற்று விகுதி. இடைக்காடனார் மன்னனின் அவையில் கவிதை படித்தல். சொல்லும் பொருளும். கேள்வியினால் நூல் வல்லான். கேண்மையினான் நட்பினல். மன்னன் தன் புலமையை மதிக்காமை குறித்து இறைவனிடம் முறையிடும். சொல்லும் பொருளும். தார் மாலை முடி தலை முனிவு சினம். இறைவன் கோவிலை விட்டு நீங்குதல். சொல்லும் பொருளும். அகத்து உவகை மன மகிழ்ச்சி. கோவிலை விட்டு நீங்கிய காரணம் அறியாது மன்னன் இறைவனை வேண்டுதல். சொல்லும் பொருளும். தமர் உறவினர். இறைவனின் பதில். சொல்லும் பொருளும். நிபவனம். இது வந்து ஒவ்வொரு இதுவும் வந்து ஒரு பாட்டு சம்பவம். சரிங்களா? அதில் உள்ள சொல்லும் பொருளும். நிபவனம் கடம்பவனம். மன்னன் தன் பிழையை பொறுத்து அருளுமாறு இறைவனிடம் வேண்டுதல். சொல்லும் பொருளும். மீனவன் பாண்டிய மன்னன். மீனவன்னா பாண்டிய மன்னன்.
மன்னன் புலவருக்கு மரியாதை செய்தல். சொல்லும் பொருளும் கவரி சாமரை கவரி மாவின் முடியில் சாரி கவரி மானின் முடியில் செய்த விசிறியாகிய அரசு சின்னம். மன்னன் புலவரிடம் மன்னிப்பு வேண்டுதல். சொல்லும் பொருளும் நுவன்ற சொல்லிய எண்ணா அசைச்சொல். இன்னைக்கு நம்ம இயல் 5 பகுதி 3 திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர் எழுதிய நூல்வெளி. அதுக்கப்புறம் சொல்லொருவனுக்கு கவரி வீசிய வில்லொருவனுங்கிற ஒரு டாப்பிக்கு, இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம், அப்புறம் இந்த பாட்டோட சொல்லும் பொருளும் பார்த்தோம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.